Hi friends, வணக்கம். Welcome to BIO-VLOG. 10 July 2025 ஆசிரியர் தேர்வு வாரியம் ஆசிரியர்களை, அதாவது முதுநிலை ஆசிரியர்களை தேர்வு செய்யக்கூடிய PGTRB எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷனை வெளியிட்டிருந்தாங்க. இது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு 11 ஜூலை 2025 இன்னைக்கு ஒரு பத்திரிகை செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த செய்தியை பற்றி தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். இங்கே என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, 10ஆம் தேதி வெளியிட்ட அந்த அறிக்கையில் 28 செப்டம்பர் 2025 இருந்து TRB exam start ஆகி நடக்கும் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஆனால் இப்போ அந்த தேதியில் ஆல்ரெடி TNPSC group 2 exam நடக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருந்ததுனால TRB எக்ஸாமையும் அதே தேதியில் நடத்த முடியாது. இதனால் TRB exam என்னைக்கு நடக்கும் அப்படிங்கிறதுக்கான தேதியை பின்னர் அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பத்திரிகை செய்தியை பார்த்ததும் TRB exam நடக்குமா நடக்காதா, இல்லை ரொம்ப தள்ளி போயிடலாம் அப்படின்லாம் உங்களுக்கு சந்தேகம் ஏற்படலாம். ஒருவேளை இந்த மாதிரிலாம் உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டிருந்துச்சுன்னா அதை அப்படியே தூக்கி போட்டுருங்க. ரொம்ப வேக வேகமாக படிங்க. நீங்கள் போட்ட பிளான்ல இருந்து பின்வாங்கிறாதீங்க. நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த எக்ஸாம் கால்ஃபார் ஆகி இருக்கக்கூடிய இந்த டைமிங்கை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா தெரியும். வரக்கூடிய 2026 மே மாதம் எலெக்ஷன் நடக்க இருக்குது. அந்த எலெக்ஷனை பேஸ் பண்ணி தான் இப்போது இந்த எக்ஸாம் கால்ஃபார் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த எக்ஸாம் நடந்து செலெக்ஷன் லிஸ்ட் விட்டு உங்களுக்கு போஸ்டிங்கும் போட்டுருவாங்க. இப்போது செப்டம்பரில் நடக்கிறதா சொல்லியிருந்த அந்த எக்ஸாம் தள்ளி போனால் அதிகபட்சமாக அக்டோபர் வரைக்கும் தான் தள்ளி போக வாய்ப்பு இருக்குது. அக்டோபரில் கண்டிப்பாக TRB exam நடக்கும். வேக வேகமாக செலெக்ஷன் லிஸ்ட்டு, சிவி எல்லாம் முடிஞ்சு 2026 பிப்ரவரி, மார்ச் இந்த 2 மாதத்துக்குள்ள உங்களுக்கு போஸ்டிங் கிடச்சிரும். கண்டிப்பாக பாருங்கள், இது நடக்கும். ஏன்னா 2026 மேலே எலெக்ஷன் இருக்குது. ஸோ வேக வேகமாக படிங்க. நீங்கள் போட்ட பிளான்ல இருந்து பின்வாங்கிறாதீங்க. இதே மாதிரியான TRB சம்பந்தமான அப்டேட்ஸுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.